அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நமக்கு தேவைப்படக்கூடிய நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருமே நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து, அதனுடைய நற்செய்தியை எதிர்பார்த்து தான் காத்துக்கிட்டு இருக்கோம். அது பணமாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பொருளாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேடலை தேடிக்கிட்டு தான் இருக்கும். அதில் ஏதாவது நம்ம மனசுக்கு ராகத்தான ஒரு விஷயம் நடந்துராதா, ஒரு நல்ல செய்தி கிடைச்சிராதா அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அப்படிப்பட்ட நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அமலை தான் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சின்ன சின்ன அமல்களை நம்ம செஞ்சால் கூட நம்முடைய மனநிலை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் கொஞ்சம் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் எவ்வளவோ அமல்கள் நான் செய்கிறேன், ஆனாலும் எனக்கு எந்த விதமான பலன்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. காரணம், உங்களுடைய மனசில் உறுதி இல்லை. என்னுடைய ரப்பு எனக்கு தருவான், என்னுடைய ரப்பு எனக்கு தராமல் எங்கே போக போகிறான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வளர்த்துக்கணும். உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு தாய்க்கும் அவங்களுடைய பிள்ளைகள் எவ்வளவு முக்கியம், அதே மாதிரி தான் எல்லா படைப்புகளுமே அல்லாஹுக்கு முக்கியம்தான். மனுஷ படைப்புகள் மட்டும் கிடையாது, மரம், செடி, கொடி, காற்று, பறவைகள், விலங்குகள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ்வினுடைய பிரியம் இருக்குது. எல்லாமே அல்லாஹ் படைச்ச படைப்பு தான். நம்மோட தாய் நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருப்பாங்களோ அதை விட பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மடங்கு அதிகமான பாசத்தை அல்லாஹ் நம்ம மேலே காட்டுவான். எல்லா படைப்புகளின் மீதும் சரிசமமாக காட்டிகிட்டு இருக்கிறான். ஒருத்தங்களுக்கு கூடுதலோ ஒருத்தங்களுக்கு குறைவோ கிடையாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா குறையில்லாத மாசில்லாத தூய்மையானவன். அப்படி இருக்கும்போது இந்த நம்பிக்கையோடு நம்ம கேட்கணும், என்னுடைய ரப்பு எனக்கு தராமல் எங்கே போயிட போகிறான், என்னுடைய ரப்புக்கு நான் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு சின்ன சின்ன அமலையும் நீங்கள் செய்யுங்க. ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக தருவான். அது மட்டும் இல்லை, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன அமலுக்குமே நமக்கு பலன் இல்லாமல் போகாது. அதனுடைய தாக்கம் இந்த உலகத்திலையும் நமக்கு கிடைக்கும், அதனுடைய பலன் மறுமையிலையும் நமக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம எல்லாருமே அல்லாஹ்வுக்கு பிள்ளைகள் தான். இந்த பிள்ளைகளுடைய அடம் பிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த மாதிரி தான் நம்ம அல்லாஹ் கிட்ட ரொம்ப பிடிவாதமாக அடம் பிடிச்ச ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கேட்கணும். எனக்கு நீ கொடுத்தே தான் ஆகணும்டா அல்லாஹ், நீ கொடுக்காம நான் போக மாட்டேன், உன்கிட்ட நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிடிவாதமாக குழந்தைத்தனமாக நம்ம அல்லாஹ் இடத்துல நம்ம கேட்கணும். இப்படி பிடிவாதம் பண்ணி கேட்குறதையும் அல்லாஹ் விரும்புகிறான். எனவே இது எல்லாத்தையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்டு வாங்குறதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. நமக்கு அமல் செய்யறது மட்டும் முக்கியம் கிடையாது, கேட்குற விதத்தையும் நம்ம மாற்றணும். அதையும் நம்ம ரொம்ப கவனமாக ரொம்ப நுணுக்கமாக நம்ம செயல்படுத்தணும். அப்படி நம்ம ரொம்ப நுணுக்கமாக நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்க தெரிஞ்சுக்கிட்டோம், அதுவும் சில திக்ருகளின் முன்னிட்டு நம்ம கேட்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தான் இந்த உலகத்திலேயே அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். இன்றைக்கு நற்செய்திகளையும் நாம் விரும்பக்கூடியதையும் நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கோர்வையை நீங்கள் ஒவ்வொரு இரவும் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். மறுநாள் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறந்த நாளாக இருக்கும். சிறந்த நல்ல செய்திகளை நீங்கள் அல்லாஹ்விடத்துலேருந்து நீங்கள் கேட்க முடியும். இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் சூரா இஹ்லாஸை 3 முறை ஓதணும். இதை இரவு நேரத்தில் செய்யறது ரொம்ப சிறப்பு. இஷாவுக்கு பிறகு கூட நீங்கள் செய்யலாம், அல்லது மக்ரிப்ல கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். எனவே சூரா இஹ்லாஸை 3 முறை ஓதிக்கோங்க. சூரா இஹ்லாஸை 3 முறை ஓதுறதுக்கு நம்ம முழு குரானை ஓதிய நன்மையை அல்லாஹ் தர்றான். அல்லாஹ் தஆலா பெரும் கொடையாளனாக இருக்கிறான். அதனால் இந்த சூறாவை ஓதுங்க. இது மட்டும் அல்ல, இந்த சூறாவில் இஸ்முல் ஆலம் இருக்குது. இந்த சூறாவை ஓதி நம்ம துவாவை கேட்டோம்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா மறுக்காமல் நமக்கு பதில் தருவான். ஒரு பெரிய நன்மையை சம்பாதிச்ச ஒரு திருப்தியும் நமக்கு இருக்கும். அதனால் இதை ஓதிக்கோங்க. அடுத்தது சூரா பக்ராவில் இருக்கக்கூடிய 2 ஆயத், அதாவது ஆமன ரசூலு அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஆயத்துக்களை நீங்கள் ஒவ்வொரு இரவும் நீங்கள் ஓதுங்க ஒரு முறை. இதற்கு நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. நமக்கு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு கொடுப்பான். குடும்பத்தில் ஒரு சண்டை இருக்குது, ஒரு மனக்கவலை இருக்குது, இது எல்லாமே சூரா பக்ராவினுடைய ஆயத்துக்களை நீங்கள் ஒவ்வொரு இரவும் ஓத ஓத உங்களுக்கு மாற்றத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அதனால இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது மூணாவது சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற இந்த கலிமாவை நீங்கள் 3 முறை ஓதுங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு தர்மம் செய்த நன்மை அல்லாஹ் தர்றான். அது மட்டும் இல்லை, சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வார்த்தைக்கும் 100 நன்மை எழுதப்படுது, 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது, 100 தரஜாக்கள் உயர்த்தப்படுது. நன்மையின் குவியலை சம்பாதித்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது. எனவே இதையும் நீங்கள் 3 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லோருமே கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன நம்முடைய வாழ்க்கையில் அப்படின்னா இஸ்திக்ஃபாரை தான் கடைபிடிக்கணும். நம்முடைய அத்தனை சிரமங்களுக்கும் இதில் நமக்கு நிவாரணம் இருக்குது. நம்முடைய அத்தனை தேடல்களுக்கும் இதில் தீர்வு இருக்குது. இன்னும் அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது. அதனால் இஸ்திக்ஃபாரை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் தினமும் குறைந்தபட்சம் 300 முறை நீங்கள் தஸ்பீஹ செய்யுங்க. அல்லது இரவில் தூங்கும்போது 3 முறையாவது தஸ்பீஹ செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம செய்த பாவங்கள் அன்று இரவோடு அல்லாஹ் தஆலா மன்னிச்சிருவான். அதனால் இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது ஒரு குட்டி சலவாத், அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மத், எங்கள் நபியின் மீது நீ சலவாத்தை பொழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குட்டி சலவாத். இந்த சலவாத்தை நம்ம ஓதுறதின் காரணமாகவும் அல்லாஹ் தாலா நமது துஆவிற்கு பதில் தருவான், நம்முடைய சிரமங்களை லேசாக்குவான். இன்னும் அல்லாஹுக்கும் நமக்கும் ஒரு நெருக்கம் பிறக்கும். ஏன்னா சலவாத் ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு அமல்.
இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, அதை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் இந்த செலவாத்தையும் நீங்கள் தினசரி இரவில் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ஒவ்வொரு நாளும் நம்ம ஃபஜ்ருக்கு ஓத வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹு அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு நம்ம 10 முறை நம்ம ஓதிக்கணும். இதுவே அடிமையை உரிமையை விட்ட நன்மை நமக்கு கிடைக்குது. 10 லட்சம் நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இன்னும் ஏராளமான சிறப்புகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எனவே இந்த ஒரு கலிமாவையும் நீங்கள் ஃபஜ்ரில் 10 முறை ஓதிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, நம்ம எல்லோருமே அன்றாடம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல், 7வது அமல் என்ன அப்படின்னா, அதுதான் நம்முடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கறது. நமக்கு எது வேணுமோ அதை கேட்கறது. நம்ம கேட்டால் தான் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அல்லாஹும் அதைத்தான் சொல்கிறான், கேளுங்க நான் தர்றேன்னு தான் சொல்கிறான். அதனால் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு தேவையானதை அல்லாஹோட அதிகமாக பேசுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிறைவான வாழ்க்கையை தருவான். இன்றைக்கு நம்ம சொல்லப்பட்ட 7 விதமான முறைகளும் 7 விதமான அமல்களும் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் நம்ம செய்ய செய்ய ஒவ்வொரு நாளைக்கும் நமக்கு நல்ல செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்கறது நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட அமல்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா இதில் அல்லாஹ்வை புகழக்கூடியது இருக்குது, இஸ்திக்ஃபார் இருக்குது, இன்னும் சலவாத் இருக்குது, கலிமா இருக்குது, குர்ஆன் வசனம் இருக்குது, சிறந்த சூறாவும் இருக்குது. இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? அதை விட சிறந்ததாக நம்ம துஆ கேட்கக்கூடிய ஒரு விஷயமும் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எதை அடைய நினைத்தாலும் இந்த 7 அமல்களை ஒவ்வொரு நாளும் நீங்கள் கைவிடாமல் செஞ்சுட்டு வாங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எந்த விதமான குறைகளுமே வைக்க மாட்டான். மேலும் இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.